அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு 10 குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். முதல் குறிப்பு உங்களுக்கே தெரியும். நல்லா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால பசும்பால், சுத்தமான பசும்பால் பொங்க பொங்க காய்ச்சி எடுத்து வச்சுட்டு அழகாக சர்க்கரை பொங்கல்லாம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணி எடுத்து வைக்கிறது தான் என்ன கேட்டால் முதல் வேலையாக இருக்கணும் காலையில். ஏன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால முதல் நாளே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வாசல் பூஜை அறைன்னு சொல்லி சுத்தப்படுத்தி நம்ம அன்னைக்கு காலையில் பூஜைக்கு தயார் பண்ணியிருப்போம். எப்போவுமே ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், பழங்கள், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் அடுத்த வேலையே நம்ம பூஜைக்கு தயார்படுத்துகிறோம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு அவருடைய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லி அந்த காலை பொழுதை நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டில் காமாட்சி விளக்கோ இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கோ எந்த விளக்கு நீங்கள் இஷ்டமாக நினைத்து ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுவீங்களோ அந்த விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை வெள்ளிக்கிழமையில நம்ம செய்ய ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜைக்கும் பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிதர்சனமான உண்மை. அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. அடுத்தது ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி இருக்கணும். அவங்க கட்டாயமாக அரிசிக்கு மேல் தான் அமர்ந்திருக்கணும். அது மறந்துடவே மறந்துடாதீங்க. வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் வெளியில் பூக்கள் வாங்கி இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணாலுமே நம்ம வீட்டில் பூத்த பூவுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன அளவில் ஒரு ரோஜா செடியோ இல்லை செம்பருத்தி செடியோ வீட்டில் வச்சு அதுலேருந்து வர பூவை வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பல மடங்கு உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குன்னு சொல்லலாம். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு சொல்லி நம்ம தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணுவோம். அந்த தேங்காய் சரியாக ஒரு அளவில் அது ரெண்டாகி வரணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி வரலன்னா மன கஷ்டமாயிடும். ஸோ அதனால் 1க்கு 3 தடவை பொறுமையாக உடைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்டாக உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் உடைப்பு அழகாக இருக்கும். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி ஒரு மங்கள பொருள்களை நம்ம கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு யாருன்னா வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா நம்மளே கூட எடுத்து அதை பயன்படுத்தலாம். ஒரு தடவை பயன்படுத்தின ப்ளவுஸ் பிட்டை திரும்ப பயன்படுத்தாதீங்க. ஒன்ஸ் பூஜைக்கு வச்சுட்டோம்னா திரும்ப அதே ப்ளவுஸ் பிட்டை வைக்கக்கூடாது. ஸோ வீட்டுக்கு யாருன்னா வராங்க அப்படின்னா நம்ம வச்சு கொடுத்தோம்னா திரும்ப அதே ப்ளவுஸ் பிட்டை வேற ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வச்சு கொடுக்காதீங்க. மாற்றி புதுசு நமக்கு வரதை நம்ம தான் பயன்படுத்தணும். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, உப்பு, புளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைவு இல்லாமல் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் போய் நீங்கள் வாங்காமல் கொஞ்சமாக இருக்கும் பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் சாம்பாருக்கு எடுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே பொருள்கள் எல்லாம் வாங்கி வச்சுறது ரொம்ப நல்லது.
வீட்டில் வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், இல்லை மற்ற விசேஷ நாட்கிழமையாக இருக்கட்டும், அந்த நாட்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு 2 குத்து விளக்கு எடுத்து வச்சு பூஜை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நமக்கு கொடுத்த குத்து விளக்கு அப்படியே பரண் மேலே வச்சு நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இருக்கிறதுல என்ன ஆக போகுது இல்லையா? ஸோ அதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெள்ளிக்கிழமைகளில் 2 குத்து விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண் தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வளையல் கட்டி வளையல் மாலை போட்டு அப்படியே வச்சு பார்த்து அவங்களுக்கு பூஜை பண்ணுறது நல்லது. சின்ன சின்ன அளவில் வளையல் கிடைக்கும், அந்த மாதிரி வளையல் கூட வாங்கி இறைவனுக்கு போட்டு பூஜை பண்ணலாம். எல்லா பூஜைகளுக்குமே நான் சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். 2 வாழைப்பழம் இருக்கணும். அதாவது நிறைய விதவிதமாக பழங்கள் வாங்கி வைக்க முடியலனாலும் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு நிச்சயமாக இருக்கணும். குங்கும அர்ச்சனை செய்யறதுக்கு வீட்டில் எப்போவுமே நிறைவாக குங்குமம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குங்குமம் வந்து தாழம்பு குங்குமம் கிடைச்சா அதை பயன்படுத்துங்க. ரொம்ப நறுமணமாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஸோ அது நம்மளும் பயன்படுத்தலாம், நம்ம சுவாமிக்கும் திலகம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ குங்கும சுவழிலிருந்து குங்குமம் எடுத்து நெற்றில் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கிண்ணத்தில் வச்சு பயன்படுத்தாதீங்க. அப்புறம் அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பழ வகைகளில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனியும் ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சங்கனியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. எந்த பழங்கள் வைத்து பூஜை பண்ணாலும் சரி, வெள்ளிக்கிழமையில மறந்துடாம 2 நெல்லிக்கனியும் ஒரு இந்த ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சக்கனியும் வச்சு நம்ம மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. கிடைச்சா அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி அப்படின்றது நம்ம பொதுவாகவே பெண்கள் வந்து எல்லாருமே வந்து உள்ளங்கையில் வச்சுக்கலாம். நம்ம டெய்லி வந்து அந்த டிசைனர் கோலம் மாதிரிலாம் நம்ம வந்து கையில் போட்டு வச்சு அலங்காரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக மருதாணியை அரைச்சிட்டு உள்ளங்கையில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அந்த கை நம்ம பளிச்சுன்னு இருந்தாலே போதுமானது. ஸோ மருதாணி நம்மளும் வச்சுக்கலாம், சுவாமிக்கு வைங்க. மாதுளங்கனி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய முத்துக்கள் வந்து சுவாமிக்கு ரொம்ப பிரியமானது. அதை வச்சும் நைவேத்தியம் பண்ணலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கும் மாதுளை முத்துக்களை பயன்படுத்தலாம். இப்படி நிறைய விஷயங்களை வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா பார்த்து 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 நம்ம பண்ணிட்டு கடைசியாக சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தலை வாழை இலை கிடைச்சா அதில் வந்து பிரசாதம் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை இலை கிடைக்கிறதுலாம் எனக்கு வார வாரம் சிரமம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அழகாக வெள்ளியில் வந்து ஒரு பிளேட் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. எவர் சில்வர் பிளேட்டில் வைக்கக்கூடாது, அதனால தான். ஸோ இந்த மாதிரி ஒன்று வெள்ளியில் சின்ன அளவில் கூட வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை பெருசாக பெரிய அளவில் உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல், பால் பாயசம், சுண்டல், அவல் பாயசம், நெல்லிக்கனி, மாதுளை முத்துக்கள், அப்புறம் ஸ்வீட்டு, நீங்கள் கையால் செய்யக்கூடிய அந்த ஸ்வீட் நான் சொல்ல வரேன், கடையில் வாங்கி வச்சுக்கிறதுன்னு கிடையாது. கையால் செய்யக்கூடிய ஸ்வீட் இதெல்லாம் வச்சு நீங்கள் தாராளமாக நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கோ இல்லைன்னா அம்பிகை, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெண் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமாங்கல்யம் அணிவித்து அன்னைக்கு பூஜை பண்ணுறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். ஸோ அது எத்தனை பேருக்கு பழக்கம் இருக்குன்னு தெரியல, இருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல.
அழகாக ரொம்ப வாசனை அருமணம் கொடுக்கக்கூடிய இந்த மல்லிகைப்பூ வந்து ஒவ்வொரு பெண் தெய்வங்களுக்கும் நம்ம அணிவிக்கிறது ரொம்ப நிறைவாக இருக்கும் தெய்வங்களுக்கு. ஸோ அதனால் கிடைச்சா மல்லிகைப்பூ விலை அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களை தவிர்த்துட்டு விலை மலிவாக கிடைக்கக்கூடிய நாட்களில், அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக வந்து அம்மனுக்கு வந்து மல்லிகைப்பூ அணிவிச்சிருங்க. எல்லாம் தயார் பண்ணி நல்ல நறுமணமாக இருக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதை போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்பவே கொடுப்பனையானது. மூலிகை சாம்பிராணினா 27 மூலிகைகள் கொண்ட சாம்பிராணி நம்ம lakshanam Storeலேருந்தே நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் வச்சுருக்கேன், WhatsApp link இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த 27 மூலிகைகள் கொண்ட சாம்பிராணி வாங்கி, அது மட்டும் இல்லை பூஜைக்கு தேவையான எல்லா பொருள்களுமே இருக்குது. ஸோ வாங்கி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். lakshanam Storeோட WhatsApp description பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எல்லா வளங்களும் நலங்களும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைத்தும் நல்ல ஒரு ஒரு கடின உழைப்புன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த கடின உழைப்பு நிச்சயமாக இருக்கணும். ஸோ கடின உழைப்பு மேற்கொண்டோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் நமக்கு நிறைவாக இருக்கும். வீட்டில் எந்த அனாவசியமான செலவுக்கும் வழி வகுக்கவே வகுக்காது. ஸோ நிச்சயமாக மனசார வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கான பதில்கள் உடனுக்குடனே அளிக்கப்படும். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.